ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா ஒரு புதுமையான விஷயத்தை தான் பார்க்க போகிறோம். மீனவர்கள் எப்படி கஷ்டப்படுறாங்க, எப்படி மீன் பிடிச்சிட்டு வராங்க, கடைசியில் என்ன செய்கிறாங்க, அதை தான் நம்ம பார்க்க போகிறோம்.
அல்ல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 ா. அல்லல்லல்லல்லல்லல்லல்லல்லா.
இதை பாருங்கள், மீனவர்கள் வந்து மீன் கழிச்சிட்டு இருக்காங்க. இதில் ஒன்று என்னென்னா, இதில் வந்து தண்ணி தான் இருக்கும், இப்போ ஃபுல் கடல் தான். சில நேரத்தில் வந்து அந்த கடல் வந்து உள்வாங்கும். அப்போ வந்து மீனவர்கள் மாதிரி சுற்றுலா பயணிகள் வந்து இந்த இடத்துல வந்து விளையாடுவாங்க, வெ ஒர்க் பண்ணுவாங்க.
பட் இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்,
இதான் சார் ஸ்பாட். வாங்க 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 சார். இங்கதான் சார் இருந்துச்சு வட்ட கிணறு சார், வட்ட கிணறு. அது வத்தாத கிணறு, எண்பது அடி ஆழத்துல இருந்துச்சு சார். இங்கதான் சார் படிக்கட்டு இருந்துச்சு. அதை எடுத்துட்டு பண மரத்தை ஓடிட்டு போயிருக்காங்க.
இப்போ இந்த இடத்துல சுற்றுலா பயணிகள் பார்த்து ரசிக்கிறாங்கங்க.
இது என்ன வேளாண்ணே?
கிழங்கோல
இதில் என்ன இருக்கும்? இதில் என்னென்ன இருக்கும்? மீன் என்ன மாற்றம்?
எல்லா மீனும் நண்டு அவனு திருக்க பாறை எல்லாம் நிறையா.
ம்
இங்கே மீன் கழிக்கிறவங்க வந்து இங்கே தான் மீன் பிடிப்பாங்களாம், இங்கே தான் வலை கழிப்பாங்க. ஆனால் அவங்க நினச்சபடி மீன் எதுவும் மாட்டலை, ரொம்ப வருத்தப்பட்டாங்க. இவ்வளோ மீன் தான் பிடிச்சிருக்காங்க.
அண்ணா, டெய்லி கடலுக்கு போவீங்களோ? கடலுக்கு போவீங்களோ?
ஆமாம், டெய்லி ரெகுலராக டெய்லி போவேன். டெய்லி நான் போனாலும் இந்த இப்படி கூழாங்கல் அடித்தாலும் அடித்தது தான். என்னைக்காச்சும் ஒரு நாள் தான் பாடு வருங்க.
இதான் உங்களுக்கு நிரந்தரம் தொழில் இல்லைண்ணே?
ஆமாம்.
நானே மூணு கண்டை.